Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் விவசாயிகள் மற்றும் நண்பர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு உறவினருக்கு மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். உங்கள் மாவட்டத்தில் மழை பெய்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக நேற்றே நம்ம அறிவித்திருந்தோம், கிழக்கு திசை காற்று தமிழகம் ஊடுருவும் காரணமாக மழைப்பொழிவு தீவிரப்படுத்த உள்ளது மற்றும் அரபிக்கடலில் உள்ளே இறங்கியுள்ள அந்த காற்று சுழற்சியும் மற்றும் வங்கக்கடலில் குறிப்பாக வட இலங்கை அருகே உள்ள மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகத்தின் மழைப்பொழிவானது தீவிரப்படுத்தும் என்று சொல்லியிருந்தோம். அதேபோல் நேற்று ஊடுருவின் காரணமாக விட்டு விட்டு மழைப்பொழிவானது இருந்தது. அதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா தேனி மாவட்டம் குறிப்பாக இந்த மழைப்பொழிவு இன்று கொஞ்சம் சற்று நீடித்த மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். நேற்று பெய்தது ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் அதிகபட்சமாக அரை மணி நேரம். இன்று ஒரு ஒரு மணி நேரத்தில் இருந்து இரண்டு மூன்று மணி நேரம் நீடித்து மழைப்பொழிவானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி, பெரியகுளம் மற்றும் சின்னமனூர் மற்றும் கம்பம், கூடலூர், போடி போடிநாயக்கனூர், மேகமலை சுற்றுவட்டார பகுதியிலெலாம் கனமழையானது இருக்கக்கூடும். குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி அந்த சுருளி அருவிலெலாம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடும். மற்றும் விருதுநகர் மாவட்டம் குறிப்பாக விருதுநகர் மாவட்டம் பற்றாக்குறையாக மழைப்பொழிவு இருந்தது. இன்று நாளை நாளை மறுநாள் வரக்கூடிய மழைப்பொழிவு சரி அதாவது இப்போ சராசரி அளவு கூட்டிவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் மற்றும் சிவகாசி மற்றும் வெம்பக்கோட்டை, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், ஆமத்தூர், கிருஷ்ணா கோவில் போன்ற பகுதிகளெலாம் ஒரு மிதமான மழை முதல் சற்றே கனமழை, ஒரு சில இடங்களில் கனமழையானது இருக்கும். விட்டு விட்டு மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். அதுக்கு அடுத்தபடியாக தூத்துக்குடி மாவட்டம் குறிப்பாக உடன்குடி, குலசேகரப்பட்டினம், திருச்செந்தூர் மற்றும் வீரபாண்டியன்பட்டினம் மற்றும் காயல்பட்டினம் மற்றும் ஆத்தூர் மற்றும் பெருங்குளம் மற்றும் ஸ்ரீவைகுண்டம், ஆதிச்சநல்லூர், பழைய கயத்தாறு மற்றும் கயத்தாறு பகுதிகள், அதுக்கப்புறம் ஒட்டப்பிடாரம், வைப்பர், விளாத்திக்குளம், எட்டயபுரம், கோவில்பட்டி, கழுகுமலை மற்றும் பசுவந்தனை மற்றும் பாஞ்சாலங்குறிச்சி போன்ற பகுதிகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவானது அமையக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கனமழை. அதற்கு அடுத்தபடியாக தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம், ஆலங்குளம், சுரண்டை, புளியங்குடி மற்றும் சங்கரன் கோவில், ஊத்து ஊத்துமலை மற்றும் வாசுதேவநல்லூர் போன்ற பகுதிகளெலாம் நல்ல மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். திருநெல்வேலி மாவட்டத்தை எடுத்திங்கன்னா தலையூத்து, கங்கை கொண்டான் மற்றும் நாங்குநேரி, வள்ளியூர், ராதாபுரம் மற்றும் காவல் கிணற்று, கூடங்குளம், உபரி மற்றும் குட்டம், திசையன்விளை, பேய்க்குளம், சாத்தான்குளம் போன்ற பகுதிகளெலாம் ஒரு மிதமான மழை முதல் சற்றே கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி, மேட்டுப்பாளையம், அன்னூர், பெரியநாயக்கன்பாளையம், காரமடை, சுல்தான்பேட்டை, செஞ்சேரிக்குருவி, ஓடந்துறை மற்றும் கருமத்தாம்பட்டி, சூலூர் மற்றும் சி.
சிங்காநல்லூர் மற்றும் ஒத்தக்கால் மண்டபம், கிணத்துக்கடவு மற்றும் சிறுமலை அதாவது சிறுமுகை போன்ற பகுதிகளெலாம் ஒரு மிதமான மழை முதல் சற்றே கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துள்ளேன். பெரியநாயக்கன் பாளைய அதாவது பெரியநாயக்கன் பாளையத்திலிருந்து ஒரு கேள்வி வந்துகிட்ருக்கு, மழைப்பொழிவு இருக்குமா இருக்குமான்ட்டு. விவசாய பணிகள் குறிப்பாக செடி கொடிகள்லாம் வறண்டு வருகிறது. மழைப்பொழிவு இல்லாத காரணத்தால் கண்டிப்பாக இன்று மழைப்பொழிவானது மேற்கு மாவட்டத்திலும் தொடங்கிவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கவலைப்பட வேண்டாம், இன்றும் நல்ல மழைப்பொழிவு இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக திருப்பூர் மாவட்டம் பல்லடம், காங்கேயம் மற்றும் வெள்ளையங்கோயில், மூலனூர், தாராபுரம், கொடுவாய், புகழூர் மற்றும் பெருமாநல்லூர், மங்களம் மற்றும் ஜல்லிப்பட்டு, உடுமலைப்பேட்டை, குடியாத்தம் போன்ற பகுதியில் ஒரு நல்ல மழைப்பொழிவானது விட்டு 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 மிதமான மழை முதல் சற்றே கனமழையானது இருக்கக்கூடும். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி, பள்ளப்பட்டி பகுதியில் நல்ல மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். நேற்று குறிப்பாக அரவக்குறிச்சி பகுதியில் ரெண்டு சென்டிமீட்டர் மழைப்பொழிவானது இருந்தது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இன்று ஐந்து சென்டிமீட்டருக்குள் கரூர் மாவட்டத்துக்கு மழைப்பொழிவானது அமையக்கூடும். குளிர்தலையும் நல்ல மழைப்பொழிவானது அமையக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அதற்கு அடுத்தபடியாக சேலம் மாவட்டம் ஆத்தூர், கங்கவல்லி, தம்பம்பட்டி, வீரனூர் மற்றும் அயோத்தியாப்பட்டினம், வாழப்பாடி மற்றும் மாநகரம் மற்றும் இளம்பிள்ளை சுற்றுவட்டார பகுதிகள், அதாவது சேலத்தில் பெரும்பாலான பகுதியில் நல்ல மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி நல்ல மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். நாமக்கல் மாவட்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாமக்கல், திருச்செங்கோடு மற்றும் ராசிபுரம் மற்றும் நாமகிரிப்பேட்டை போன்ற பகுதிகளில் விட்டு விட்டு மழைப்பொழிவானது அமையக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஈரோடு மாவட்டம் அந்தியூர் மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் சத்தியமங்கலம், பவானி, கொடிவேரி மற்றும் பெருந்துறை சுற்றுவட்டார பகுதியில் நல்ல மழைப்பொழிவானது இன்று அமையக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பெரம்பலூர் மாவட்டம் குன்னம், பரவாய், எறையூர், லப்பக்குடிக்காடு, வேப்பந்தட்டை மற்றும் பூலாம்பாடி, குரும்பலூர், பாடாலூர், சிறுவாச்சூர், கொளக்காநத்தம் போன்ற பகுதிகள் மற்றும் மாநகரத்தில் நல்ல மழைப்பொழிவானது அமையக்கூடும். விட்டு விட்டு அரியலூர் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா கீழப்பழுவூர், திருமானூர், கள்ளங்குறிச்சி மற்றும் ஒட்டக்கோவில், கிளியமங்கலம், செந்துறை மற்றும் இலையூர், உடையார்பாளையம், ஜெயங்கொண்டம், கங்கை கொண்ட சோழபுரம் போன்ற பகுதிகள், மீச்சூர் ஆண்டிமடம் சுற்றுவட்டார பகுதி விட்டு விட்டு மிதமான மழை முதல் சற்றே கனமழை இருக்கக்கூடும். கிருஷ்ணகிரி, தருமபுரி எடுத்துக்கிட்டிங்கன்னா அரூர், கீரைப்பட்டி மற்றும் பாப்பிரெட்டிப்பட்டி போன்ற பகுதிகள் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் கிருஷ்ணகிரி ஊத்தங்கரை, பருகூர் மற்றும் கா காவேரிப்பட்டினம் சுற்றுவட்டார பகுதியில் நல்ல மழைப்பொழிவு அமையக்கூடும். மற்றும் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி, ஏலகிரி, ஆகாயம் மற்றும் ஆம்பூர் போன்ற பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு அமையக்கூடும். திருவண்ணாமலையை எடுத்துக்கிட்டிங்கன்னா மாநகரம் அண்ணாமலையார் கோயில், செங் செங்கம் மற்றும் புதுப்பாளையம், சேந்தப்பட்டு மற்றும் செய்யூர் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் அந் அந்த சுற்றுவட்டார பகுதிகள், ஆரணி சுற்றுவட்டார பகுதியில் நல்ல மழைப்பொழிவானது அமையக்கூடும். திருவாரூர் மாவட்டம் நல்லினம், குடவாசல், நீடாமங்கலம், மன்னார்குடி மற்றும் முத்துப்பேட்டை மற்றும் திருக்கோவிலூர் போன்ற பகுதியில் நல்ல மழைப்பொழிவானது அமையக்கூடும். குறிப்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயில், இறையூர், உளுந்தூர்பேட்டை, தாயதுர்க்கம் மற்றும் சிறுபாக்கம், சின்னசேலம், கரிசலாப்பாளையம், சங்கராபுரம், தலைவாசல் போன்ற பகுதிகள் நல்ல மழைப்பொழிவானது விட்டு விட்டு இடிமழையாக அமையக்கூடும். திருச்சி மாவட்டம் மணப்பாறை, துவரங்குறிச்சி மற்றும் எறையூர், லால்குடி, புள்ளம்பாடி, டால்மியாபுரம், சமயபுரம், மண்ணச்சநல்லூர் போன்ற பகுதியில் நல்ல மழைப்பொழிவானது விட்டு விட்டு இடிமழையாக அமையக்கூடும். தஞ்சாவூர் மாவட்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மாநகரம் மற்றும் பாபநாசம், கும்பகோணம் மற்றும் ஆடுதுறை மற்றும் ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம் போன்ற ப பல பகுதியில் விட்டு விட்டு மழைப்பொழிவானது அமையக்கூடும். மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேல்குடி, சீர்காழி மற்றும் கொள்ளிடம், திருமுல்லைவாசல், பூம்புகார், தரங்கம்பாடி போன்ற பகுதிகள் மற்றும் மதுரை மேலூர் மற்றும் திருமயம், செல்லம்பட்டி மற்றும் தே கல்லுப்பட்டி, பேரையூர், உசிலம்பட்டியில் நல்ல மழைப்பொழிவானது அமையக்கூடும். அதற்கு அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டம் குறிப்பாக சிறுமலை, நத்தம், வடமதுரை, ஐயனார் ஐயனார் மற்றும் ஐயம்பட்டி, வேடசந்தூர், ஒட்டன்சத்திரம் மற்றும் களியமந்தலை மற்றும் கொடைக்கானல், பெருமாள் மலை போன்ற பகுதியில் நல்ல மழைப்பொழிவானது அமையக்கூடும். புதுக்கோட்டை மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு சென்டிமீட்டர் ஆலங்குடியில், அதேபோல் இன்றும் ஐந்து சென்டிமீட்டர் மழை எதிர்பார்க்கப்படுகிறது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி, கீரம கீரமங்கலம் மற்றும் திருமயம், ஆவுடையார் கோயில், பொன்னமராவதி மற்றும் கீரனூர், இலுப்பூர், விராலிமலை சுற்றுவட்டார பகுதியில் நல்ல மழைப்பொழிவானது அமையக்கூடும். மற்றும் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி, சிதம்பரம் மற்றும் விருத்தாச்சலம் மற்றும் காட்டுமன்னார் கோயில் போன்ற பகுதிகள் நல்ல மழைப்பொழிவானது அமையக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் கீழ்கரை, மண்டபம், ராமேஸ்வரம் மற்றும் தொண்டி, ப பரமக்குடி சுற்றுவட்டார பகுதிகள் பரவலாக மழைப்பொழிவானது அமையக்கூடும். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை, திருப்புவனம் மற்றும் காரைக்குடி, தேவக்கோட்டை சுற்றுவட்டார பகுதியில் நல்ல மழைப்பொழிவானது அமையக்கூடும். சென்னையை பொறுத்தவரை பெரும்பாலான பகுதியில் மிதமான மழை முதல் சற்றே கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் ராணிப்பேட்டை, வேலூர் மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகள் மிதமான மழை முதல் சற்றே கனமழையானது இருக்கக்கூடும். செங்கல்பட்டு மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகள் மிதமான மழை முதல் சற்றே கனமழையானது இருக்கக்கூடும். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகள் மிதமான மழை முதல் சற்றே கனமழையானது இருக்கக்கூடும். ஒரு சில இடங்களில் கனமழையானது இருக்கக்கூடும். இன்றைய ம மழைப்பொழிவு இடிமழையாக அமையக்கூடும். காலை நேரங்களில், இரவு நேரங்களில் தொடர் மழையாக அமையக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனலை பார்க்கும் நண்பர்களுக்கு நன்றி.